இந்த நூடுல்ஸ் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த நூடுல்ஸ் வாங்கி செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திணை நூடுல்ஸ் தான் நான் செஞ்சுருக்கேன். மில்லட்டில் வந்து திணை, வரகு, குதிரவாளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமை, இதில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வந்து வந்திருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது மட்டை அரிசி, கருப்பரிசி, கவுனி அரிசி, இதில் எல்லாத்துலேயும் கூட நூடுல்ஸ் வந்து வந்திருக்குங்க. இன்றைக்கி நான் வந்து நூடுல்ஸ் வந்து திணை நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டேஸ்டி பவுடரும் உள்ளார கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நான் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இரநூறு கிராம் பீன்ஸ், இரநூறு கிராம் கேரட்டு, கொஞ்சமாக பட்டாணி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு முட்டைகோசு. நான் ரெண்டு பேக்கெட் செய்கிறதுனால இரநூறு கிராம் காய்கறி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு பேக்கெட் செஞ்சீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. பசங்க நூடுல்ஸ் தினமும் செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. ஏன்னா பசங்களுக்கு நூடுல்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். இது போல் ஹெல்த்தியாக இருக்கிற நூடுல்ஸ் வந்து மில்லட்டில் வந்து விற்கிதுங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் விற்கிது. இது போல் வாங்கி செய்து கொடுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி ஒரு லைக் கொடுத்துக்கோங்கப்பா. இப்போ வந்து இதை நல்லா வதங்கினோன்னே இப்போ இஞ்சி பூண்டு போட்டு இப்போ வந்து காய்கறிகளை வந்து நல்லா அலசிட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணி வடிய விட்டுட்டு என்ன என்னென்ன காய்கறி உங்களுக்கு பிடிக்குமோ சாஃப்ட் காய்கறி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேங்க. இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நூடுல்ஸை பார்த்தீங்கன்னா உப்பு இருக்காது, டேஸ்டி பவுடரில் உப்பு இருக்கும். அதனால் பார்த்துட்டு பின்னாடி சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ காய்கறிக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு உப்பு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் காரத்துக்கு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. காரம் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். காரம் உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டினா நீங்கள் வந்து அந்த டேஸ்டி பவுடர் மட்டும் போட்டாவே போதும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒன்றே கால் லிட்டர் அளவுக்கு அந்த ரெண்டு பேக்கெட்டுக்கு வந்து சேர்த்துருக்கேன். காய்கறி வந்து சேர்த்துருக்கனால ஒன்றே கால் லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பேக்கெட்டில் வந்து தண்ணி எந்த அளவுக்கு சேர்த்து செய்யணுங்கிறத போட்டிருக்கோம், அதன் பிரகாரம் செய்யுங்க, கரெக்டாக வரும் உங்களுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இது போல் கொதி வந்தோடனே நான் வந்து நூடுல்ஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ ரெண்டு பேக்கெட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி செய்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அது தகுந்தது போல் நீங்கள் போட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து திணையில் நூ நூடுல்ஸ் வந்து செஞ்சு கொடுக்கறனால வீட்டில் இருக்க பசங்களுக்கு வந்து தினோதும் செய்யல பசங்க வந்து நூடுல் நூடுல்ஸ் வந்து கேட்பாங்க. அப்படி இருக்கிற பசங்களுக்கு வந்து நீங்கள் செய்து கொடுக்கலாம். பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். நிறைய பெரியவங்க வந்து நூடுல்ஸ் சாப்பிட முடியாமல் ஆசைப்படுவீங்க, ஆனால் சாப்பிட முடியாமல் இருக்கும். இனி அந்த கவலையே உங்களுக்கு வேணாம். இது போல் வந்து மில்லட்டில் நிறைய வந்து விதமான நூடுல்ஸ் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் விற்கிது, வாங்கி செய்து கொடுங்க. டேஸ்டி பவுடர் ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு குடமிளகாய் வந்து சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி சேர்த்து இந்த டைமில் சேர்த்தா தான் குடமிளகாய் வந்து கரையாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு சேர்த்துருந்தா கரைஞ்சிரும். அதனால் இந்த டைமில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அது நல்லா வேகட்டுங்க. அது பத்து நிமிஷம் ஆகும் நூடுல்ஸ் நல்லா வெந்து வர. அடுப்பை மீடியமாக வச்சு பத்து நிமிஷம் இடையிடையே ஒன்று ரெண்டு தடவை திறந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன், நல்லா வெந்திருக்கு நூடுல்ஸு. இப்போ லாஸ்ட்டாக வந்து இந்த சாஸ் எல்லாம் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் வந்து சேர்த்துக்கிறேன். சோயா சாஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சாஸ் வந்து சேர்க்கறதுனால கடைகளில் வந்து விற்க விற்கிறாங்க பாருங்கள் நூடுல்ஸு, அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா நீங்கள் வந்து மசாலா மட்டும் போட்டாவே போதும். மசாலா போட்டு அது கூட தக்காளியும் போட்டுக்கோங்க. நான் தக்காளி போட்ட போடாதனால சாஸ் வந்து டொம டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தக்காளி உங்கள்கிட்ட இருந்தால் கூட ரெண்டு தக்காளி போட்டு கூட செஞ்சுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக மில்லட் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே பக்குவத்தில் வந்து வாங்கி செய்து கொடுங்க. உங்கள் வீட்டு பசங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து செய்து கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் சுட சுட சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.